போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
சாய் சஞ்சித் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சாய் சஞ்சித் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், நீடோடி வாழ்க.
Happy birthday Sai Sanjeet.
Happy birthday Sanjeet, stay blessed.
Hi Sai Sanjeet, wish you happy birthday to you. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் செல்வமே. லைஃப்பில் நல்ல பெரிய ஆளாக வரணும், நல்லா படிக்கணும், அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். நீங்கள் எதெல்லாம் மனசில் ஆசைப்பட்டிருக்கீங்களோ அது எல்லாமே வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Happy birthday Sai Sanjeet.
Hi. Happy birthday Sai Sanjeet. Happy birthday Sai Sanjeet.
Hi Sanjeet, wish happy birthday, God bless you. இந்த வீடியோ பார்க்குறப்போ எவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கியோ இதே ஹாப்பியோடு எப்போவுமே இருக்கணும். பாய்.
சாய், happy birthday. இந்த வருஷம் நல்லா படித்து எழுபது எழுபத்தி ஒரு மார்க் எடுத்து ஒரு ஒரு இதுலேயும் சந்தோஷமாக இருக்குது. அடுத்த வருஷமும் நல்ல மாதிரியாக படித்து இதே மார்க் இதை விட அதிகமாக வாங்கணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாள் வாழ்த்துக்கள் சாய்க்குட்டி. நல்லா நல்ல பிள்ளையா வளரணும் நீ.
ஹாப்பி பர்த்டேப்பா. நல்லா படிக்கணும். நல்லா இந்த- இந்த வருஷத்தை விட இன்னும் அடுத்தடுத்த வருஷம் இன்னும் மார்க் அதிகமாக எடுத்து நல்லா வளரணும்பா நீ.
சஞ்சித் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
சஞ்சித் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Happy birthday Sai Anna. Happy birthday Sanjeet Anna. Happy birthday Sai Anna. Happy birthday Sanjeet Anna. Happy birthday Sanjeet Anna.
Happy birthday Sanjeet.
Happy birthday Sai Sanjeet. Happy birthday Sai Sanjeet. Happy birthday Sanjeet Anna. Happy birthday Sanjeet Anna. Happy birthday Sai Sanjeet. Happy birthday Sai Sanjeet.
Hi Sai Sanjeet, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? Happy birthday. Bye.
Hi Sanjeet, wish you many more happy returns of the day. Stay blessed and happy always. Keep smiling. Your dreams are fulfilled with lots of enjoyments. Once again, happy birthday.
Wish you many more happy of this Sanjeet. Enjoy your day.
Happy birthday Sanjeet. Have a blessed year. God bless you, my child.
Happy birthday Sanjeet, God bless you.
Sanjeet, wish you many more happy returns of the day. Da.
Many more happy returns of the day Sanjeet. God bless you.
Happy birthday Sanjeet.
Hi Sai, wish you many more happy returns of the day. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீ பிறந்து இதோட பத்து வருஷம் ஆகுது. Four five two thousand twenty ஃபோரோட பத்தாவது பிறந்தநாள் நீ கொண்டாட போகிற. ஸோ இது போல் இன்னும் நூறு பர்த்டே நீ கொண்டாட நான் விஷ் பண்ணுறேன். இப்போ தான் நீ பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நல்லா படிக்கணும், நெக்ஸ்ட் வந்து ஹையர் கிளாஸ் போகிற சிக்ஸ் ஸ்டாண்டர்ட். ஸோ நல்லா படிக்கணும். இதே இப்போ லாஸ்ட் டைம் நீ எடுத்த மார்க் மாதிரி நீ வர எல்லா எக்ஸாம் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணி உன் மிஸ் கிட்டலாம் நீ வெரி குட் பாய் அப்படின்ற ஒரு பேரை வாங்கணும். இப்போ வாங்கின மாதிரி எப்பவுமே சாய் ஒரு சைலண்ட் பாய், அமைதியான பையன், நல்லா படிப்பான், இந்த வாட்டி நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கிறான், அந்த பேரெல்லாம் இனி வர சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து கண்டினியூஸாக நீ வாங்கினே இருக்கணும்னு இந்த மம்மியோட ஆசை, இது நம்ம டேடியோட ஆசையும் தான். ஸோ நீ நல்லா படித்து ஒரு பெரிய நிலைமைக்கு வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஸோ நீ அடுத்தது சிக்ஸ்த்து போகிற ஹையர் கிளாஸ் நல்லா படிக்கணும். ஸோ ஓகே சாய், இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ தான் நீ பிறந்து கையில் வாங்கின மாதிரி இருக்குது. இப்போ இன்னைக்கு என்னோட ஹைட்டில் நீ என் பக்கத்தில் நிற்கிற, ரொம்ப சந்தோஷம். ஸோ இதே மாதிரி ஹண்ட்ரட் பர்த்டேஸ் நீ கொண்டாடணும். பாய்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சஞ்சித். ஓகேவா? நல்லா படிக்கணும், புரியுதா? இந்த மார்க் நல்லா எடுத்திருக்கேன். அதனால் அப்பா நாளைக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கேன். நாளைக்கு உனக்கு தெரியும். இந்த கிஃப்ட் வாங்கி அப்பாவுக்கு நீ நான் பெரிய நாகி எங்களுக்கு எதனா நீ வாங்கி கொடுப்ப. அதுக்கு ரொம்ப முக்கிய படிப்பு. ஓகேவா? படித்து நல்லா அஹ், ஒரு இடத்துக்கு வரணும். ஓகேவா? பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday, Sanjeet. God bless you. Have a great blast on your birthday.
Happy birthday Sanjeet. நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும். உனக்கு ஒரு சப்போர்ட்டிவ் மாமா நான் எப்போவுமே இருப்பேன்.
Happy birthday, Sanjeet. God bless you.
வழங்கிய சாய் சங்கீத் அவர்களின் பிறந்தநாள் வாழ்த்து மற்றும் அவர்களின் குடும்ப நன்றாக பிரார்த்திக்கிறோம். நன்றி.
நன்றி. நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் நீண்ட தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்த்த உனது பெயரை நிலவுதான் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழல்லி தாலாட்டே நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.